அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் உள்ள புவியியல் பகுதியில் உள்ள மிக முக்கியமான வினாக்களை 12வது பகுதியாக காண உள்ளோம். முதல் 11 பகுதிகளை காண டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் உள்நாட்டு மீன்பிடித்தலில் முதன்மையாக திகழும் மாநிலம் எது? ஆன்சர் ஆந்திர பிரதேசம். செகண்ட் கொஸ்டின், இந்தியாவில் மஞ்சள் புரட்சி எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியை அதிகரிக்க. தேர்ட் கொஸ்டின், இந்தியாவில் நீல புரட்சி எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் மீன் உற்பத்தியை அதிகரிக்க ஏற்படுத்தப்பட்டது. ஃபோர்த் கொஸ்டின், இந்தியாவில் தங்க நூலிழை புரட்சி எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் சணல் உற்பத்தியை அதிகரிக்க. ஃபிஃப்த் கொஸ்டின், இந்தியாவில் சாம்பல் புரட்சி எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் உரங்களின் உற்பத்தியை அதிகரிக்க ஏற்படுத்தப்பட்டது. சிக்ஸ்த் கொஸ்டின், இந்தியாவில் பசுமை புரட்சி எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் வேளாண் உற்பத்தியை அதிகரிக்க. செவன்த் கொஸ்டின், பசுமை புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Answer MS Swaminathan. Eighth question, இந்தியாவில் வெள்ளி புரட்சி எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் கோழிகள் மற்றும் முட்டைகள் உற்பத்தியை அதிகரிக்க. நைன்த் கொஸ்டின், இந்தியாவில் வெள்ளி இலை புரட்சி எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் பருத்தி உற்பத்தியை அதிகரிக்க ஏற்படுத்தப்பட்டது. 10th question, இந்தியாவில் சிவப்பு புரட்சி எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் இறைச்சி மற்றும் தக்காளி உற்பத்தியை அதிகரிக்க. 11th question, இந்தியாவில் வட்ட புரட்சி எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் உருளைக்கிழங்கு உற்பத்தியை அதிகரிக்க. 12th question, இந்தியாவில் வெண்மை புரட்சி எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் பால் உற்பத்தியை அதிகரிக்க ஏற்படுத்தப்பட்டது. 13th question, வெண்மை புரட்சியின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? Answer doctor Verghese Kurien. 14th question, இந்தியாவின் தங்க இலைப்பயிர் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் சணல். 15th question, இந்தியாவின் சர்க்கரை கிண்ணம் என அழைக்கப்படும் மாநிலம் எது? ஆன்சர் உத்தரப்பிரதேசம். 16th question, இந்தியாவில் பொன் புரட்சி எதற்காக ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் பழங்கள், தேன் மற்றும் தோட்டக்கலை உற்பத்தியை அதிகரிக்க. 17th question, இந்தியாவில் பழுப்பு புரட்சி எதற்காக ஏற்படுத்தப்பட்டது?
ஆன்சர் தோல் கொக்கோ மரபு சாரா உற்பத்தியை அதிகரிக்க. 18th question, கீழ்கண்டவற்றுள் வாணிப பயிர் எது? ஆன்சர் பருத்தி. 19th question, இந்தியாவில் பயிரிடப்படும் மற்றும் இந்தியாவை பிறப்பிடமாக கொண்ட தேயிலை வகை எது? ஆன்சர் அசாமிகா. 20th question, இந்தியாவில் பயிரிடப்படும் சீனாவை பிறப்பிடமாக கொண்ட தேயிலை வகை எது? ஆன்சர் பூஹி.